ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேதத்திலே இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு தெரிந்த ஒரு சம்பவம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அநேக லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு தன்னுடைய பிரசங்கத்தை ஆண்டவர் செய்தார். சில நேரங்களிலே மலையிலே இருந்து அவர் பிரசங்கம் பண்ணினார். சில நேரங்களிலே தேவாலயத்திலே இருந்து அவர் பிரசங்கம் பண்ணினார். அவர் போகிற அநேக இடங்களிலே ஆண்டவரை பற்றி, அதாவது பிதாவாகிய தேவனை பற்றி, சித்தத்தை பற்றி, பரிசுத்தாவியானவரை பற்றி, இந்த உலகத்தில் இருக்கிற பாவத்தை பற்றி, எல்லாவற்றை குறித்து அவர் பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கிறார். ஆனால் ஒரு காலகட்டத்திலே அவர் கடலுடைய அருகாமையிலே வருகிறார். அப்ப திரளான ஜனங்கள் வார்த்தைகளை கேட்கிறதற்காக அவரிடத்திலே ஆவலாய் வந்துட்டே இருக்கிறாங்க. உடனே அங்க ரெண்டு படகு இருக்கிறத கர்த்தர் பார்க்கிறார். அதுல செலக்ட் பண்ணி ஆண்டவர் ஒண்ணு மேல மட்டும் ஏறுறாரு. பொதுவாக ஒரு கடலோர பகுதியிலே மீன் பிடிக்கிற இடங்களை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படகுகள் அவர்கள் வந்து ஒரே இடத்துல அப்படியே பெரிய கோபுரமா ஆயிரக்கணக்கான படகுகளை கொண்டு வந்து நிறுத்திட்டு அவங்க வீட்டுல போய் 2 நாள் 1 நாள் ரெஸ்ட் எடுத்து அகைன் திரும்ப அந்த படவை ஓட்டி கொண்டு போவது மீனவர்களுக்கு வழக்கம். அப்போ இந்த பேதுரு என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவருடைய படவிலே அவர் மீன் பிடிக்க போய் இப்பொழுது எதுவுமே அகப்படாம தன்னுடைய படவை கொண்டு போய் ஒரு ஓரத்துல விட்டுட்டு வலைகளை அலசி கொண்டு அப்படியே இருக்கும்போது ஆண்டவர் ஸ்பெஷலா சீமோனுடைய வேதம் சொல்லுகிறது, அவர் ஏறின அந்த படகு சீமோன் பேதுருடைய படகா இருந்தது. அப்போ ஆண்டவர் காரணம் இல்லாம அந்த படகுல ஏறல, காரணத்தோட அந்த படகுல அவர் ஏறி உட்கார்றாரு. அவர் எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, சரிப்பா இந்த படகை நீ கடலுடைய ஆழத்திற்கு கொண்டு போயிரு, நம்ம மீன் பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது, நம்ம மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே பேதுரு ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, ஆண்டவரே இல்ல இல்ல இல்ல, நீங்க நினைக்கிறது மாதிரி இல்ல, ரா முழுதும் நான் பிரயாசப்பட்டேன். பேதுரு மீன் பிடிக்கிறதுல ஒரு நல்ல ஒரு கற்று தேர்ந்தவன். அவன் எந்த இடத்துல மீன் வரும், எப்படி வரும், எவ்வளவு இடத்துல பெரிய மீன் இருக்கும், சின்ன மீன் இருக்கும், எவ்வளவு அடி ஆழத்துல வலை போனா கிடைக்கும் அப்படின்னு நிறைய காரியத்தை தெரிந்து வைத்தவன். ஆனா மீன்பிடி தொழில் அப்படின்னு சொல்றது சில நேரத்துல அந்த லக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க பேப்பர்ல கூட நிறைய வாசிச்சிருக்கலாம். நிறைய பேருடைய வாழ்க்கையில 5 மீன் தான். அந்த 5 மீனும் அத்தனை வருஷமா அவர்களுக்கு இருந்த கடன் பிரச்சனையை முழுவதும் அந்த 5 மீனே போக்கிடும். சில மீன்கள் நம்ம 1000க்கு 500க்கு நம்ம வாங்குவோம், சில மீன்கள் 100 ரூபாய்க்கு நம்ம வாங்குவோம். ஆனால் 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் ரூபாய்க்கு கூட மீன் இருக்குது. அந்த மீனை அதை பிடிச்சி என்ன பண்ணுவாங்கன்னா அதை எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. சில தீராத வியாதிகளுடைய மெடிசன் சில மீன்கள் அந்த மெடிசன் கிடைக்கும். அதனால அந்த மீன்கள் வலையில மாற்றுறது அப்படின்னு சொல்றது அவ்வளவு சீக்கிரம் மாட்டாது. எப்போவாவது ஒரு இடத்துல லக்கா கிடைச்சது மாதிரி தான் கிடைக்குமே தவிர அவ்வளவு சீக்கிரமா அது கிடைக்காது. அப்படி பெரிய ஆட்கள் ஆனவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த பேதுரு என்ன சொல்றா அப்படின்னா, என்னுடைய எல்லா பிரயாசத்தையும் நான் செலவு பண்ணிட்டேன், நான் எவ்வளவு பார்க்க முடியுமோ பார்த்துட்டேன், நான் எடுக்க வேண்டிய முயற்சி எல்லாம் பார்த்துட்டேன், ஒரு டைம் வலைய போட்டேன் கிடைக்கல, ஆனா நான் ராத்திரி முழுக்க நான் வலைய போட்டேன், ஆனா ஒன்று கூட அகப்படல, எதுவுமே எனக்கு கிடைக்கல, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன். உடனே நிறைய மீன்கள் கிடைச்சிருச்சு. அந்த படகு நிரம்பினது மட்டும் இல்ல, இவங்க கை செய்ய காமிச்சு கூப்பிடுறாங்க, வாங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இன்னொரு படகு வருது, அதுவும் நிரம்புது. ஆண்டவர் நிறைய ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுத்தார். இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே தோல்வியான ஒரு மனிதனை, இல்லை என்றால் தோல்வியிலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளை வெளியே வருவதற்கு தேவன் கொடுக்கிற 3 ஆலோசனைகளை குறித்து ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசினார். என் அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை இந்த பேதுருவை போல ஒருவேளை நீங்கள் தோற்று போய் நீங்கள் வந்திருக்கலாம். உங்கள் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் போட்டிருக்கலாம். உங்களுடைய சொத்துக்களை வித்து வித்து அந்த பிசினஸ்ல நீங்க போட்டிருக்கலாம். ஆனா நான் தோற்றுட்டேன், ஒரு விசை அல்ல 10 விசை நான் தோற்றுட்டேன். என்னுடைய பிரயாசத்தை எல்லாவற்றையும் இழக்கிற அளவுக்கு நான் செஞ்சுட்டேன். ஆனா நான் தோற்றுதான் நினைக்கிறேன். நான் இனி ஜெயிக்க மாட்டேனோ, நான் இனி வெற்றி அடைய முடியாதோ அப்படின்னு உங்க மனசுல பேதுருவை போல ஒரு எண்ணம் இருக்குமேயானால் என்னுடைய கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், தோல்வியான ஒரு மனுஷனை வெற்றியாய் மாற்றுகிறதற்கு என் ஆண்டவருக்கு லேசான காரியம். நீங்கள் 100 இடத்திலே வேண்டுமென்றாலும் தோற்று போயிருக்கலாம். இதுவரையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை கூட நீங்க காணாம இருக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த ஆலயத்திலே உலாவுகிற ஆவியானவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை சீக்கிரமாக வெற்றி அடைய செய்வேன். பேதுருவினுடைய தோல்வியிலிருந்து அவனுக்கு வெற்றியை கொடுத்த ஆண்டவர், அவனுடைய படகை நிரம்ப பண்ணின ஆண்டவர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களோடும் கர்த்தர் பேசுகிறார். உன் படகு நிரம்பி வழியும், உன் பாத்திரம் நிரம்பி வழியும். நீ தோற்று போன அந்த இடத்திலே உன்னை நான் வெற்றி சிறக்க பண்ணுவேன். நீ தோற்று போனதை உனக்கு ஜெயமாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் வேதம் சொல்லுகிறது, அவர் யார் அப்படின்னா ஒரு மனுஷனை ஜெயிக்க பண்ணுகிற ஆண்டவர். ஒரு மனிதன் அல்ல. வேதத்திலே எத்தனையோ மனிதர்கள் ஆண்டவரிடத்திலே வரும்போது அவர்கள் தோற்று போய் தான் வந்திருக்கிறார்கள். இனி அந்த தோல்வியை ஈடுகட்ட யாராலும் முடியாது, அந்த தோல்வியிலிருந்து அவனை தூக்கி எடுக்க ஒருவராலும் முடியாது அப்படின்னு நிறைய பேர் தள்ளப்பட்டவர்களை எல்லாரும் கர்த்தர் அவர்களை கொண்டு வந்து அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஞானத்தை கொடுத்து திரும்பவும் அவர்களை கர்த்தர் என்ன பண்ணியிருக்கார்னா வெற்றி சிறக்க பண்ணி இருக்கிறார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்றைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்படி ஆசீர்வதித்த கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஜெயத்தை கர்த்தர் தருவார். நீங்கள் சாட்சி சொல்லுவீர்கள். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீ சாட்சி சொல்லுவாய். இன்றைக்கு உன்னுடைய மனது நான் ஜெயிக்க மாட்டேனோ என்று ஏமாந்து நிற்கலாம். நான் இனி தோற்று போன ஒரு மனுஷன், நான் இனி ஜெபிக்கிறது அரிது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்லவே இல்லை, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். நீ இழந்த இடத்துல உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். நீ விட்டு போன இடத்துல உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். நீ வெட்கப்பட்ட இடத்திலே உன்னை ஜெயிக்க பண்ணுகிற கர்த்தர். நம்புறவர்கள் கரங்களை தட்டி ஜெய கிறிஸ்துவாகிய கர்த்தருக்கு நன்றாய் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. வேதத்திலே ஈசாக்கு என்கிற மனிதனை குறித்து நீங்கள் வேதத்தில் வாசிக்க முடியும். ஏசேக்கு என்கிற இடத்திலே அந்த மனிதன் தோற்று போனான். சித்னா என்கிற இடத்திலே அந்த இடத்திலே அந்த மனிதன் தோற்று போனான். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் மூன்றாவது ரகபோத் என்கிற இடத்திலே அந்த ஈசாக்கை கர்த்தர் ஜெயிக்க பண்ணுகிறார். அந்த தேவனாகிய கர்த்தர் தான் இன்று வாக்கு கொடுக்கிறார். ஈசாக்கினுடைய தோல்வியின் மத்தியிலே ஒரு ஜெயத்தை காண முடியுமானால் உங்கள் தோல்வியின் மத்தியிலேயும் ஒரு ஜெயத்தை கர்த்தர் காண பண்ணுவது உண்மை. அப்படி ஒரு பரிசுத்தவான் அல்ல, பல பரிசுத்தவான்களை வேதத்தில் வாசிக்கும் போது எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளே வந்து பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறார்கள். அப்போ நம்மை தேவன் யார் அப்படின்னா அவர் ஜெய கிறிஸ்து. அவர் இந்த உலகத்தை ஜெயித்த ஜெய கிறிஸ்து. அவர் எந்த இடத்திலும் தோற்று போகவில்லை. சத்துருக்கு முன்பாக தோற்று போகல, வியாதிக்கு முன்பாக தோற்று போகல, சவால்களுக்கு முன்பாக தோற்று போகல. எல்லா இடத்திலையும் இன்று வரை என் ஆண்டவர் எப்படி இருக்கிறார்னா ஜெய கிறிஸ்துவாகவே இருக்கிறார். அந்த தேவன் தான் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை மீண்டும் ஜெயிக்க பண்ணுவேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற அநேகம் பேரிடத்துல ஆண்டவர் சொல்றாரு, மகளே உன் இருதயம் சோர்ந்து போக வேண்டாம், மகனே உன் இருதயம் சோர்ந்து போக வேண்டாம், கண்டிப்பா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னா ஜெயிக்க, நீ ஜெயிப்பாய், ஒரு நாள் நீ வெற்றி அடைவாய், உன்னை மற்றவர்களுக்கு முன்பாக நான் ஜெயம் கொடுத்து ஜெயமாய் உன்னை நடத்துவேன். ஆமோதிக்கிறீர்களா? கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல நன்றின்னு சொல்லுங்க. உன் மகனை கர்த்தர் ஜெயிக்க பண்ணுவார், உங்கள் மகளை கர்த்தர் ஜெயிக்க பண்ணுவார். இன்றைக்கு தோற்று போய் கிடக்கிற உன் மகனை கர்த்தர் சீக்கிரமாய் கர்த்தர் வெற்றியாய் நிறுத்துவார். உங்களுடைய கணவனாரை கர்த்தர் வெற்றி அடைய பண்ணுவார். பல விசை தோற்றிருந்தாலும் என் இயேசு உன் படகிலே இன்றைக்கு ஏறி உங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். நீங்கள் ஆராதனைக்கு வந்த நேரமே, நீங்கள் ஜெபிக்கிற நேரமே, உன் மகன் படகிலே கர்த்தர் ஏறுகிறார். உங்கள் மகள் படகுல கர்த்தர் ஏறுகிறார். அந்த பிசினஸ்ல கர்த்தருடைய கரம் இருக்குது, அந்த வேலையில கர்த்தருடைய கரம் இருக்குது, அந்த குடும்ப வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் இருக்குது. அவர் ஜெயிக்க பண்ணுகிற ஒரு நல்ல கர்த்தர் அவர். ஆமென் சொல்லுங்கள். இந்த வார்த்தையை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு மூன்று காரியம் என்னுடைய இருதயத்திலே வந்தது. அப்படின்னா, தோல்வி அடைந்த ஒரு தேவனுடைய பிள்ளை தோல்வியிலிருந்து வெளியே வருவதற்கு வேதம் நிறைய ஆலோசனைகளை நமக்கு சொல்லுகிறது. அதுல ஒரு மூன்று காரியத்தை வேகமாய் நம்ம தியானித்து நம்ம முடிக்க போகிறோம். முதலாவதாக வேதத்தை திறந்து நம்ம ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரத்திலே 24ஆம் அதிகாரம் 24ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். இன்னொரு விசை சத்தமா எல்லாரும் வாசிக்கலாம். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே கிடப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஒரு பெரிய வார்த்தையை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். அப்படின்னா இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு ஆண்டவரோட இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு இடத்துல அல்ல, அவன் 7 இடத்துல விழுந்து போனாலும் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, திரும்பவும் அவன் 8வது ஒரு இடத்துக்கு போகிறதற்கு அவன் எழும்பி நிற்பான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், தோல்வி அப்படின்றது வந்து நீங்க நினைக்கிறது மாதிரி அது வந்து ஒரு ஆளுக்கு சொந்தமானது அல்ல. சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது எனக்கு மட்டும்தான் இந்த தோல்வி சொந்தமானது, நான் மட்டும்தான் தோற்று தோற்று போறேன், நான் மட்டும்தான் எது எடுத்தாலும் நல்லா வர மாட்டேங்குது, நான் ஒரு ஃபெயிலியரான பர்சனு, நான் வந்து தோற்று தோற்று போறேன், எனக்கு வெற்றியே வராது, நான் எல்லாம் என் கூட இருக்கிறவங்க எல்லாம் வெற்றி அடைகிறாங்க, அவங்க எல்லாம் வெற்றி அடைகிறாங்க, ஆனா நான் மட்டும் நான் ஒரு லக் இல்லாத ஆளு, நான் ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு ஆளு அப்படின்னு நிறைய பேர் கடிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், தோல்வின்றது அது ஒரு மனுஷனுக்கு உரியது அல்ல. இந்த உலகத்திலே இருக்கிற மனுஷனா இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, தோல்வி என்கிறதுக்கு எல்லாருக்குமே காமனானது. எல்லாரும் தோற்று தோற்று போய் தான் ஜெயித்திருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை நம்ம பார்க்கிறோம். அவர்களுடைய பயோகிராஃபியை நீங்க எடுத்து வாசி பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை நீங்க தேடி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் தோற்று போனேன், நான் 10 டைம் தோற்று போனேன், நான் 100 டைம் தோற்று போனேன், ஆனா நான் இன்னைக்கு ஜெயிச்சிட்டேன், நான் இன்னைக்கு வெற்றி அடைஞ்சேன். அப்போ உலகத்திலே இருக்கிற ஒரு மனுஷனுக்கும் தோல்வி வருது, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் தோல்வி வருது. தோல்வி என்கிறது ரொம்ப சகஜமானது. நான் நம்புறேன், உலகத்திலே இருக்கிற மனுஷனே ஜெயிக்க முடியுமானால் ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் கண்டிப்பாக தோல்வியிலிருந்து ஜெயிக்க முடியும், ஒரு பெரிய ஜெயத்தை பார்க்க முடியும் என்று ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ப வேண்டும். ஆமேன் சொல்லுங்க. ஒரு விசை வந்து ஒரு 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 மனிதன் வந்து ஒரு முனிவரிடத்துல போய் கேட்டானாமா, ஐயா இந்த மாதிரி வந்து நான் 10 விசை முயற்சி எடுத்தாலும் அதுல ரெண்டே ரெண்டு விசை மட்டும்தான் வந்து நான் ஜெயிக்கிறேன். ஆனா நான் 10 விசை முயற்சி எடுத்து 10 விசை நான் ஜெயிச்சிடணும், அதற்கு ஏதாவது வழி சொல்ல முடியுமா அப்படின்னு. அப்ப அவர் ஒண்ணு சொன்னாராமா, நீ 80 டைம் முயற்சி எடு, அப்ப 10 டைம் ஜெயிச்சிடலான்னாராமா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தோல்வியிலிருந்து வெளியே வருவதற்கு வேதம் காட்டுகிற முதல் ஆலோசனை என்ன அப்படின்னா, நீ முயற்சி எடுக்கிறத மட்டும் தள்ளி போட்டுறாத. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, சில இடங்களிலே தோற்று போன உடனே நம்ம நிறைய பேர் முயற்சி எடுக்கிறத விட்டுறோம். அவ்வளவுதான், நான் இனி என்னத்த முயற்சி எடுக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள், நீங்கள் 7 தரம் விழுந்தாலும் 8வது விச உங்களை நிறுத்துறதற்கு வல்லவரா தான் நீங்க ஆராதிக்கிறீங்க. அதனாலதான் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, நீங்க முயற்சி எடுக்கிறத ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா நிறுத்திடவே கூடாது. இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க நீங்க நிறைய பேர் முயற்சியை கைவிட்டு இருக்கலாம். நான் இனி முயற்சி எடுக்கிறத விட்டுட்டேன் பாஸ்டர், இப்பொழுது நான் எதற்குமே முயற்சி எடுக்கிறது இல்ல. ஏன் அப்படின்னா நான் முயற்சி எடுத்து ஒரு டைம் இல்ல, பல டைம் தோற்று போனேன். ஆனால் இன்று கர்த்தர் பேசுகிறார், மகனே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை திரும்ப தூக்கி எடுப்பேன், உன்னுடைய முயற்சியை நீ விட்டு விடவே வேண்டாம். ஆமேன் சொல்லுங்கள். வேதத்துல நீங்க வந்து இந்த முயற்சியை குறித்து வேதத்துல சில மனிதர்களை வந்து நான் தியானிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நீங்கள் ஒரு மனிதனை குறித்து வேதத்துல வாசிக்கலாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தை எல்லாரும் எடுக்கலாமா? நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே 22வது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்க போகிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே 22வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். அவன் தலைமயிர் சிரைக்கப்பட்ட பின்பு திரும்பவும் முளைக்க தொடங்கினது. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அவன் தலைமயிர் சிரைக்கப்பட்ட பின்பு திரும்பவும் முளைக்க தொடங்கினது. நீங்கள் 16ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை வாசியுங்கள். இப்படி அவன் மகிழ்ச்சியா இருக்கும் போதே தமக்கு முன்பாக வேடிக்கை காட்டும்படி சிம்சோனை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்றான். அப்பொழுது சிம்சோனை சிறையில் இருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினார்கள். அவனை தூணுக்கு நடுவாக நிறுத்தினார்கள். சிம்சோன் தனக்கு கையிலாக கொடுத்து நடத்துகிற பிள்ளையாண்டானோடே வீட்டை தாங்குகிற தூண்களிலே நான் சாய்ந்து கொள்ளும்படி அவைகளை நான் தடவி பார்க்கட்டும் என்றார். அந்த வீடு புருஷராலும் ஸ்திரீகளாலும் நிறைந்திருந்தது. அங்கே பெலிஸ்தியர்களின் சகல பிரபுக்களும் வீட்டின் மேல் புருஷரும் ஸ்திரீகளுமாகிய ஏறக்குறைய 3000 பேர் சிம்சோனை வேடிக்கை காட்டுகிறதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்கும் ஒரே தீர்வாய் பெலிஸ்தியரின் கையிலே பழி வாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, பலப்படுத்தும் என்று சொல்லி. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சிம்சோனை குறித்து நமக்கு எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழந்து பல விசை தோற்று போய் எத்தனையோ விசை எச்சரிப்பை கேட்டு மீறி போய் கடைசியில் அவனுடைய வாழ்க்கையினுடைய முடிவிற்கு அவன் வந்து விட்டான். நம்ம எல்லாருடைய கண்களும் அங்கே சுற்றி இருக்கிற எல்லாருடைய கண்களும் சிம்சோனை எப்படி பார்க்குது அப்படின்னு சொன்னா, இவன் ஃபைனலா தோற்று போயிட்டான், இவன் லாஸ்டா தோற்று போயிட்டான், இதுக்கு மேல அவனுக்கு வாழ்க்கை இல்ல, இதுக்கு மேல அவன் எழும்ப முடியாது. கழுதையினுடைய தாடை எலும்பினால 1000 பேரை கொன்று அவன் ஜெயித்தவன், 300 நரிகளை பிடித்து வாளோடு வாள் சேர்த்து கேட்டு வேளாண்மையை அழித்து ஜெயித்தவன். வேதம் சொல்லுது, பட்டணத்தினுடைய நிலை கால்களை தன்னுடைய தோளில சுமந்து போய் அப்படி ஜெயித்தவன். இது வரைக்கும் சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் அவனை ஜெயிச்சவனா தான் பார்த்தாங்க. ஆனா அவனுடைய வாழ்க்கையிலே கண்டினியூவான சில தோல்விகள் லாஸ்ட்ல இனி அவன் ஜெயிக்கவே முடியாது என்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. நம்ம கூட வேதத்துல வாசிக்கும் போது சிம்சோனை குறித்து என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னா, லாஸ்ட்ல தோற்று போயிட்டான், ஃபைனல்ல தோத்து போயிட்டான், அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டது, அவனுடைய பலன் எடுக்கப்பட்டது. ஆனா உண்மை அது இல்லைங்க, உண்மை அது இல்லைங்க. வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, அவனுடைய தலையிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த மயிர் திரும்ப என்ன பண்றதாமா, முளைக்க தொடங்கினது.
3000 பேர் அவனை சுற்றி இருக்கிறாங்க. அந்த 3000 பேருக்கும் அவன் வேடிக்கை காண்பிக்கிற ஒரு பொருளாய் வைக்கப்பட்டிருக்கிறான். எல்லாரும் அவனை சொல்றாங்க, குற்றப்படுத்துறாங்க, நீ தோற்று போனவன், நீ எங்கள்கிட்ட ஜெயிச்சிட்டியா, 10 டைம் நீ ஜெயிச்ச நினைச்சியா, இல்ல நீ இனி ஜெயிக்க முடியாது, அவ்வளவுதான் அவன் வாழ்க்கை இதை முடிஞ்சிருச்சு. 3000 பேரும் அவனை குற்றப்படுத்தும் போது நான் நம்புறேன், இந்த சிம்சோன் ஆண்டவரை நோக்கி பார்த்து என்ன கேட்கிறான் அப்படின்னா, இல்ல இல்ல ஆண்டவரே, இனி ஒரே ஒரு முயற்சி நான் எடுக்கிறேன், ஒரே ஒரு முயற்சி நான் எடுக்கிறேன், நீர் என்னோடு கூட இருந்தால், நீர் என்னை அழைத்தது உண்மையானால் இந்த ஒரு முயற்சியில என்னை கைதூக்கி விடுங்கன்னு ஜெபம் பண்ணா, வேதம் சொல்லுகிறது, சிம்சோன் மரணம் அடையும் போது தோற்றவனாய் அல்ல, ஜெயித்தவனாகவே அவன் மரணம் அடைந்தான். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. உங்க வாழ்க்கையில தோல்வியிலிருந்து நீங்க வெளியே வருவதற்கு நீங்க எடுக்க வேண்டிய முதல் முயற்சி என்ன அப்படின்னு சொன்னா, நான் சொல்றேன், ஆண்டவரே நான் இதுவரைக்கும் தோற்று தோற்று போய் சோர்ந்து போய் இருப்பேன், ஆனால் இன்னைக்கு ஒரு முயற்சி எடுக்கிறேன், நான் கண்டிப்பா இனி செய்ய ஆரம்பிக்கிறேன், நான் அந்த முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறேன். உங்களுடைய கைகளிலே சோம்பேறித்தனமா நீங்க இருந்துராதீங்க. முயற்சி எடுக்க வேண்டியது உங்க வேலை. நீங்க வெற்றி அடைய வேண்டிய வெற்றி அடைகிற வரைக்கும் நீங்க முயற்சி எடுக்கிறதுக்கு கர்த்தர் உங்களை வழி நடத்துறாரு. ஆனா குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ சொல்லுங்க, ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமேன் சொல்லுவோம். கிறிஸ்துவுக்குள் எல்லா இடங்களிலையும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற உன்னதமான கர்த்தர். இன்னைக்கு எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுக்க போறோம். நான் என்ன பண்ண போறேன்னா, நான் முயற்சி எடுக்க போறேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே நான் முயற்சி எடுப்பேன், ஆண்டவரே நான் முயற்சி எடுப்பேன். ஆண்டவர் வந்து அந்த முயற்சியிலே கர்த்தர் உங்களுக்கு வெகுவாய் கை கொடுக்கிறவர். ஆமென். எங்க ஊர்ல இருக்கிறதுலே ஒரு நாங்கள் இருந்த போது இருக்கிற விளையாட்டிலேயே ரொம்ப என்டர்டைன்மெண்டான விளையாட்டு என்ன அப்படின்னா இந்த நீச்சல் அடிக்கிறது. எங்க ஊர்ல இருக்கிற அந்த டைம்ல இருந்த சின்ன பிள்ளைகளுக்கு என்டர்டைன்மெண்டே நீச்சல் தான். அப்படின்னா காலையில ஒரு 8 மணிக்கு வந்து ஆத்துக்கோ குளத்துக்கோ போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா சாயந்தரம் 4 மணி வரைக்கும் அவங்க விளையாடுவாங்க. இந்த டீம்ல ஒரு 10 பேர், அந்த டீம்ல ஒரு 10 பேர், 20 பேர் சேர்ந்து அந்த குளத்துக்குள்ளேயே ஆத்துக்குள்ளேயே குதிச்சிருவாங்க. ஒவ்வொருத்தரையா அந்த அவங்க தலையில தொட்டணும். அவங்க சிலர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 10 நிமிஷம் 20 நிமிஷம் கூட தண்ணி கடியில போயிடுவான், எங்க இருக்கானே தெரிய முடியாது. நமக்கு முன்னாடியே இருப்பான், அவ்வளவுதான், 10 அடி தூரம் போயிடுவான். அப்படியெல்லாம் அப்படி விளையாண்டு சில கேம் எல்லாம் 10 பேர் கொண்ட கேமும் காலையில ஆரம்பிச்சு சாயந்தரம் தான் முடிஞ்சிருக்குது. அப்ப எனக்கு வந்து ரொம்ப ஆசை, இந்த மாதிரி நீச்சல் அடிச்சா பரவாயில்லையே அப்படின்னு. கத்து கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அப்ப ஒருத்தர்கிட்ட கேட்டேன், நீச்சல் அடிச்சா நீச்சல் அடிக்கிறது கத்து கொடுப்பீங்களா அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தம்பி, அந்த பெரிய திண்டு இருக்குல்ல, அந்த திண்டு மேல ஏறி குதிச்சுடு, குதிச்சுட்டு ஃபர்ஸ்ட் குதிக்கும் போது டக்குன்னு வந்து கரையை பிடிச்சுக்கோ, அடுத்து பிடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் தூரம் பிடிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. ஓ அப்படிதான் அப்படியா அப்படின்ட்டு அந்த திண்டு மேல ஃபர்ஸ்ட் ஏறி உட்கார்ந்து காலை மட்டும் நினைச்சேன்.
அந்த காலை மட்டும் தான் நினைக்க முடிஞ்சிச்சு. அந்த தண்ணியை பார்த்தா அவ்வளவு பயமா இருக்குது. நம்ம எப்படி அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டா இறங்கி அப்படியே காலுடைய தொட வரைக்கும் அப்படியே நினைச்சேன். அதுக்கப்புறம் டப்புன்னு ஏறி உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி கழுத்து வரைக்கும் அப்படியே இறங்கிட்டு திரும்பி ஏறி உட்கார்ந்தேன். ஒரு டைம் இப்படி நின்றுட்டு இருக்கிறேன், குதிக்கலாமா வேண்டாமா, குதிச்சா நம்ம காப்பாற்றப்படுவோமா வரமாட்டோமா. வந்தான் பாருங்க ஒருத்தன் பின்னாடி ஏங்கி ஏறி ஒரு மிதி மிதிச்சான் பாருங்க, தள்ளி விட்டாங்க. இப்ப குதிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. அவ்வளவுதான், குதிச்சு மடமட மடன்னு வந்து அந்த திண்டை பிடிச்சிட்டேன். சே இவ்வளவுதானா, அடுத்த டைம் ஒரு பலன் வந்துருச்சு. சரி அடுத்த டைம் இன்னும் கொஞ்சம் குதிக்கலாம், இன்னும் கொஞ்சம் குதிக்கலாம். அப்புறம் கடைசியில வந்து அவங்க எத்தனை மணி நேரம் அவங்க எப்படி நீச்சல் அடிக்கிறதோ அந்த அளவுக்கு நீச்சலை நான் கத்துக்கொண்டேன். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, உலகத்திலே இருக்கிற ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும்னா, நம்ம ஜெயிக்கணும்னா எப்படி நமக்குள்ள முயற்சி தேவையோ அதே போல ஆண்டவரும் பைபிள்ல எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை தான் உலகத்தான் பயன்படுத்துறான். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ என்ன பண்ணிடாதன்னா விட்டுறவே விட்டுறாத. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழும்பி நிற்பான். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிறவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே நீ முயற்சி எடு, மகளே நீ முயற்சி எடு, நீ அமைதியா இராதே, நீ சும்மா இராதே, நீ எதையோ உன்னை யோசிச்சு நான் ஜெயிக்க மாட்டேன்னு நினைச்ச அவிசுவாசத்துல இருக்காதே, நீ முயற்சி எடுத்துக்கொண்டே இரு. ஜெபத்தோடு முயற்சி எடு, பரிசுத்தத்தோடு முயற்சி எடு. ஆண்டவரோட சேர்ந்து முயற்சி எடுக்கும் போது கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தரா இருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். இந்த முயற்சியை குறித்து வேதத்துல நான் வாசிக்கும் போது இன்னொரு சம்பவம் ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். நீங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல 5வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். 38 வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்திலே கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதுக்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த 38 வருஷமாய் வியாதியாய் இருந்த ஒரு மனுஷன் பெதஸ்தா குளத்தருகிலே இருக்கிறத பார்த்து நம்ம அதை ஒரு பெரிய சீரியஸா எடுக்க மாட்டோம். அவ்வளவுதான், அவன் பெதஸ்தா குளத்தருகிலே இருந்தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தாரு, அவனை சுகப்படுத்தினாரு, அவன் வெற்றியாய் கடந்து போனான் அப்படின்னு முடிச்சிடுறோம். ஆனா இந்த மனுஷன் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பெதஸ்தா குளத்தருகே வந்து இருக்கிறேன் உண்மைதான், ஆனா இந்த குளத்திலே யாராவது ஒருத்தர் முன்னாடி இறங்குறவங்க தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். என்ன கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருத்தருமே இல்லை.
அப்போ 38 வருஷமாய் வியாதியா இருந்த அந்த மனுஷன், இத்தனை வருஷம் வியாதியா இருந்துட்டோமே, இனி நம்ம ஜெயிச்சு என்ன பண்ண போறோம், இனி சுகம் பற்றி என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கல. இன்னும் அவனுக்கு தெரியும், பெதஸ்தா குளம் கலக்கப்படுற ஃபர்ஸ்ட்ல யார் உள்றாங்களோ அவங்க தான் சுகமாக்கப்படுவாங்கன்னு அவனுக்கு தெரியும். ஆனா இவனால அந்த ஃபர்ஸ்ட் குதிக்க முடியாதுன்னு கூட தெரியும். ஆனா நான் நம்புறேன், அவனுடைய 38 வருஷமாய் வியாதியா இருந்த மனுஷன் பரவாயில்ல, போய்தான் பார்ப்போமே, தவழ்ந்து தவழ்ந்து போவோமே, நம்ம அந்த குளத்தினுடைய கரையில போய் இருப்போமே, யாராவது ஒருத்தர் இறங்குனாங்கன்னா, யாராவது ஒருத்தர் அன்னைக்கு சுகமாகிறதுக்கு வராம இருந்தாங்கன்னா, ஒருவேளை 2 வருஷம் 3 வருஷம் ஒருவேளை எல்லாரும் சுகம் பெறலாம், 4வது வருஷம் யாருமே இல்லைன்னா நம்ம தவழ்ந்து தவழ்ந்து போய் அந்த குளத்துல விழுந்துடலாம். அப்போ நான் நம்புறேன், எப்படியாவது விடுதலையாக வேண்டும் என்று அந்த 38 வருஷமா வியாதியா இருக்கிறவன் ஒரு முயற்சி எடுக்கிறான் பாருங்களேன். அந்த முயற்சியை பார்த்து அங்க அந்த குளத்துல அவனுக்கு விடுதலை கிடைக்கலன்னா கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை தேடி வந்தார். அவன் ஒரே ஒருத்தனுக்காக ஆண்டவர் தேடி வந்தார். தேடி வந்து அவனுக்கு விடுதலை கொடுத்தாரு. நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கவனமா இருங்க. உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பேரு தோல்வி நிமித்தமாய் தோற்று போய், நான் இனி எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், நான் இனி எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், என் வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு நிறைய பேர் படுத்திருக்கலாம். நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையை வேண்டான்னு உதறி தள்ளி இருக்கலாம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் இன்று வாக்கு கொடுக்கிறாரு, எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்க முயற்சி எடுப்பீர்களே ஆனால் உங்களை தேடி கர்த்தர் வருவார். உங்களுடைய கரத்தோட கர்த்தருடைய கரம் இருக்கும். ஆண்டவர் உங்களுடைய முயற்சியை கர்த்தர் கனப்படுத்துகிறார். சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள். உங்களுடைய முயற்சி ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். யாரெல்லாம் முயற்சி எடுக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் எந்த இடத்துல நீ தோற்று போனாயோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை ஜெயிக்க பண்றதற்கு வல்லவராய் இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் இந்த வருடம் நீங்கள் முயற்சி எடுக்க போகிறீர்கள். இதுவரையிலும் நீங்கள் எடுத்த முயற்சியை தோல்வி அடைந்தீர்கள். ஆனா இந்த வருஷம் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து இந்த வருஷம் ஒரு ஜெயத்தை பார்க்க பண்ண போகிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். அது எதுவா இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் முயற்சியை கனப்படுத்துகிற கர்த்தர். நன்றாய் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். நம்முடைய தேவன் முயற்சியை கனப்படுத்துகிற கர்த்தர், அவர் கனப்படுத்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா. நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகள் தோல்வியிலிருந்து வெளியே வரணும்னா நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும்னா முயற்சி எடுத்துட்டே இருக்கணும். ஆமேன்னு சொல்லுவோம். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, முயற்சி எடுங்க. முயற்சி தான் உங்களை விடுதலை ஆக்கும்னு சொல்லுங்க. அதுதான் உங்களை உயர்த்தும்னு சொல்லுங்க. சோம்பேறித்தனமா இருக்காதீங்க. ஆமென். சிலர்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கொடுக்கிற ஆண்டவர் கூரையை பிரிச்சுட்டு சொல்லுங்க, கூரையை பிரிச்சுட்டு கொடுப்பாராமா. நல்லா கொடுப்பாருங்க.
நல்லா கொடுப்பாருங்க. அது வேணா கேரளா பக்கம் போய் லாட்டரி சீட்டுக்கு வேணா முயற்சி எடுங்க. ஆமா, நிறைய பேர் லாட்டரி சீட்டு வாங்கி பாக்கெட்டுல வச்சிருக்காங்க பாருங்களேன். என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு 1 கோடி ரூபாய் அடி கண்டிப்பா விழுந்துரும் அப்படின்னு. அதெல்லாம் அந்த மாதிரி கதை தான். ஆண்டவர் எப்பவுமே சோம்பேறிகளுக்கு உதவி செய்யவே மாட்டாருங்க. முயற்சி எடுக்காம வாயை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாது. நீ இறங்கி வேலை செய், உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதனுடைய பலனை காண்பாய். ஈசாக்கு பஞ்சமுள்ள காலத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனுக்கு 100 மடங்கு பலனை கொடுத்தார். நீங்க வந்து பரிசுத்தவான்களுடைய லிஸ்ட் எல்லாம் வாசிக்கும் போது சும்மா இருந்தவங்களுக்கு அவர் ஒன்னும் செய்யல. இன்னைக்கு இருக்கிற வாலிப தம்பிக்கு தங்கச்சிக்கு ரொம்ப கவனமா ஒண்ணு கேட்டுக்கோப்பா, உன் வாழ்க்கையில இனி நீ எல்லார விட பெரிய முயற்சி எடுக்கலைன்னா நீ ஜெயிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வாழ்ந்த உங்க அம்மா அப்பாவுடைய சவாலை விட இனி நீ சந்திக்க போற சவாலு ரொம்ப பெருசு. நீ இனி மனுஷங்களோட சவால் பண்ண போறதில்ல, நீ இனி மிஷினோட தான் சவால் பண்ண போற. உனக்கு மிஷினுக்கு தான் சவால். அவ்வளவு பெரிய சவால் உனக்கு முன்பாய் காத்திருக்குது. நீ சோம்பேறித்தனமா இருந்தேன்னா, நீ எந்த முயற்சி எடுக்காம ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் படுத்து படுத்து தூங்கிட்டு இருந்தா, நான் சொல்றேன் கண்டிப்பா அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ண முடியாதுன்னா பார்க்கவே முடியாது. ஆமேன் சொல்லுங்கள். இந்த ஜான் ராஜ் வெலன் அப்படிங்கிற ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய 50வது வயதுல 36 லட்சம் கோடிக்கு சொந்தக்காரராம். 36 லட்சம் கோடிக்கு 50 வயதுல அவர் சொந்தக்காரர். அப்போ அவர் திடீரென்று தன்னுடைய அடுத்த காலங்களிலே உடல் பலவீனம் ஆகும் போது போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தீராத வியாதி அவருக்கு வந்துச்சாங்க. அப்ப அந்த வியாதியில அவர் ஒன்றும் பண்ண முடியல. அப்ப அவர் நினைச்சாரம்மா, இல்ல நம்ம இது வரைக்கும் நிறைய வேலை செஞ்சு சம்பாரிச்சிட்டோம், பட் நம்ம அப்படியே போயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மெடிக்கல்ல ஆராய்ச்சியாளர்களை கூப்பிட்டு தன்னுடைய சரீரத்துல இருக்கிறது மாதிரி கண்டுபிடிக்காத நோய்களுக்கு வந்து மெடிசன் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு யூனிட் ஆரம்பிச்சாராம். அதற்காக கோடிக்கணக்கான பல பணத்தை செலவு பண்ணி, என்னுடைய பணத்தை எல்லாமே நீங்க யூஸ் பண்ணிக்கிங்க, நீங்க கண்டுபிடிக்காத மருந்துகளுக்கு, கண்டுபிடிக்காத வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிங்க, அதற்கு வந்து அந்த தடுப்பூசி நீங்க கண்டுபிடிங்கன்னு அவர் வந்து சொல்லி பணம் கொடுத்தாராமா. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காரியத்துல காலடி எடுத்து வந்த வச்ச மனுஷனுக்கு உடல்நிலை சரியாகி 97 வருஷம் வரைக்கும் உயிரோட வாழ்ந்தாராம். 97 இயர்ஸ் வரைக்கும் உயிரோட வாழ்ந்தாராம். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க முயற்சி எடுப்பீர்களே ஆனால் ஆண்டவருடைய கை உங்களோடையே இருக்கும். ரெண்டு கையை மேல உயர்த்தி எல்லாரும் ஆண்டவரத்துல கேளுங்க, நாம் ஆண்டவரை முயற்சி எடுக்கிறதுல மட்டும் நாம் தோற்று போகவே கூடாது. பிரதர், உங்க பிசினஸ்ல தோற்று போனீங்க பரவாயில்ல பிரதர், அம்மா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தோற்று போயிட்டீங்க பரவாயில்ல, ஆனா நீங்க வாழணும்னு எடுக்கிற அந்த முயற்சியில கண்டிப்பா நீங்க தோற்று போகவே கூடாது. கைகளை எல்லாரும் உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே நான் சோர்ந்து போய் தான் வந்தேன், நான் மனசு விட்டு தான் நான் வந்தேன், இனி நான் முயற்சி எடுக்க கூடாதுன்னு தான் நினைச்சு நான் வந்தேன். ஆனா இன்றைக்கு நீங்க பேசுகிற வார்த்தையை நான் நம்புறேன். நான் தீவிரமாய் முயற்சி எடுப்பேன், நான் அமைதியா இருக்க மாட்டேன், நான் கிரியை செய்ய ஆரம்பிப்பேன், நான் வேலை செய்ய ஆரம்பிப்பேன். என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் பிள்ளையோடு இருக்கும், என் மகனோடு இருக்கும். கண்டிப்பாக நான் ஒரு நாள் வெற்றி அடைவேன். கர்த்தர் எனக்கு பெரிய வெற்றியை கர்த்தர் தருவார். என் தேவன் எனக்கு பெரிய வெற்றியை தருவார். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. முயற்சி இல்லாம வெற்றி என்ன பண்ண முடியாது அப்படின்னா பார்க்கவே முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் முயற்சி எடுத்துட்டே இருக்கணும். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிட்டுன்னு பைபிள் சொல்லுது. சோ நம்பர் 1, முதலாவதாக தோல்வியிலிருந்து வெளியே வருவதற்கு முதல் ஆயுதம் வேதம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க முயற்சி எடுக்கணும்.